உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
இந்த நாளை மறக்க முடியுமா? போன வருடம் டிசம்பர் முப்பத்தொன்னு இதே சபதத்தை நான் எடுத்தேன். சரக்குக்கு தான் நோ, டென்ஷனுக்கு நோ. இதை பார்த்துட்டு இருக்க நீங்க இது வரைக்கும் நடந்தெல்லாம் விட்டுருங்க சார். வீணா போனவன் வெட்டி ப சகவாசம் எல்லாம் போச்சு. தெரியாம கையை தொட்டு கடன் பட்டதெல்லாம் போச்சு, போட்டோம். தெரியாம நகையை இழந்துட்டேன், போட்டோம். தெரியாம நிறைய சரக்கு போட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டேன், போட்டோம். இனிமே நான் நல்லா வாழ போறேன். குரு காலில் விழுந்தா பழச்சிக்கலாம். குரு தான் உங்களை காப்பாற்ற போறார். ஆல்ரெடி நமக்கு தெரியும் அஷ்டம சனி உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு. என்னதான் ரீசன் சொல்லிக்கிட்டாலும் சனி பகவான் ஏழரை சனி ஏழரை சனி தான். அப்போது குரு தான் உங்களை காப்பாற்ற போறாரு, உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லா இருக்கிற உடம்புக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. ராசியிலே guru bhagavan இருக்கிறார். கனக புஷ்பராகம் போன்ற கற்களை அணிந்து கொள்ளுங்கள். மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். எதா இருந்தாலும் நீங்கள் வியாழக்கிழமை தொடங்குங்க. மாரியம்மனை நீங்கள் வழிபட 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 ராகு ஜில்லுன்னு இருப்பார். துர்க்கையை விடாமல் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு அஷ்டம சனி வந்துட்டான், அப்போ வாய் கம்முன்னு இருக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களை நான் என்ன பெரிய பெரிய பரிகாரமாக பண்ண சொல்கிறேன், ஆண்களோட பழகுங்கன்னு சொல்கிறேன். இது பெரிய அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பெண்களாக இருந்தால் பெண்களோட பழகுங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே சனியை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க, கம்முன்னு விட்டு போயிடுவார். பணம் கொட்ட போகுது. ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய ராகு சேட்டை பிடிச்சவர், விடமாட்டார். ராகு என்ன பண்ணுவார்? சாயந்தரம் நேராக கூட்டு போய் பார்ட்டியில் பப்புல தான் உட்கார வைப்பார். சாயந்தரம் ஆனால் டான்ஸு தான், டிஸ்கோத்தே தான். தயவு செஞ்சு விட்டுருங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருடத்தின் இறுதி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. மறக்க முடியுமா? இந்த நாளை மறக்க முடியுமா? போன வருடம் டிசம்பர் முப்பத்தொன்னு இதே சபதத்தை நான் எடுத்தேன். சரக்குக்கு தான் நோ, டென்ஷனுக்கு நோ. அது ஆமல, போன வருஷம் இதே நாள் நான் யோசித்தேன், இந்த வருடம் நான் வீடு கட்டி அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, உன் முன்னாடி நான் அம்மா அந்த சபதம்லாம் எங்கே போச்சு? ஆமாம்ல மறந்துட்டேன். நல்லாவே நல்லா புரிஞ்சுங்க. சனிக்கிழமை இரவு வரைக்கும் உயிரோடு இருக்கும் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்று அடுத்த நாள் காலை இறந்தே பிறக்கிறது. இது ஒரு வார்த்தை படித்ததை ரொம்ப யோசிக்க வச்சது. இந்த சண்டே அதை பண்ணணும், இதை பண்ணணும், இதை க்ளீன் பண்ணிடணும், இதெல்லாத்தையும் இது பண்ணணும், அதை பண்ணணும் நினச்சிட்டே இருப்போம் சனிக்கிழமை நைட்டு வரைக்கும். அடுத்த நாள் காலையில் போடா கிடைக்கிறது ஒரு நாள் லீவு, நம்ம பொறுமையாக இருந்திருப்போம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு புத்தாண்டும் நமக்கு ஒரு எழுச்சியான வேகத்தை தருது. அது அந்த அந்த வேகம் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் கம்மியாகி மீண்டும் அதே இஎம்ஐ, மீண்டும் அதே ஹவுசிங் லோனு, மீண்டும் அதே இப்படியே போயிடுது. அது எது என்ன ஆனாலும் நான் கொண்ட கொள்கை ஜெயிக்க வேண்டும். நான் இந்த வருஷம் அடுத்த லெவல் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீர் இருக்கிறதே, அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் கலந்து உறவாடும், சேற்றில் மிதக்கும். அதே நீருக்குள் ஒரு சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால் அந்த வெப்பத்தில் ஆவியாகி உயர உயர சென்று தொட முடியாத உயரத்திற்கு சென்றுவிடும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரே நீர் தான். பதங்கம் அதெல்லாம் ஞாபகம் வருதா? ஒரே நீர் தான். அப்போ அந்த சூரிய வெப்பம் எனும் வெளிச்சம் படும் பொழுது, வெப்பம் படும் பொழுது அது ஆவியாகி உயரச் செல்லுகிறது. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்குள்ள ஃபயரு ஃபயரு ஃபயர் வருது. புஷ்பானா ஃப்ளவர் இல்லை, ஃபயரு. இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இது வரைக்கும் நடந்தெல்லாம் விட்டுருங்க சார். வீணா போனவன் வெட்டி பய சகவாசம் எல்லாம் போச்சு. தெரியாம கையை தொட்டு கடன் பட்டதெல்லாம் போச்சு, போட்டோம். தெரியாம நகையை இழந்துட்டேன், போட்டோம். தெரியாம நிறைய சரக்கு போட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டேன், போட்டோம். இனிமே நான் நல்லா வாழ போறேன். இனிமே நல்லா புரிஞ்சுங்க, என்னைக்குமே இனிமே என்ன பண்ண போறீங்க? இன்று நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்பது முக்கியமே இல்லை. இன்னைக்கு நான் பிச்சை கூட தான் சார் எடுக்கிறேன். இன்று நான் எங்கிருக்கிறேன் என்பது முக்கியம் இல்லை, எதை நோக்கி செல்லுகிறேன் என்பது முக்கியம். என்னோட பாதை எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த பாதையில் நான் போனேன்னா இப்போ இல்லைனாலும் மூணு மாதம் கழிச்சு நான் ஜெயிப்பேன். அந்த பாதையில் வேலை செய்யணும். இந்த முப்பத்தொன்னாம் தேதி உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லத் போகிறது. எதை பண்ணால் அந்த பாதை கிடைக்கும், எதை பண்ணால் அந்த ரூட்டை பிடிப்பீங்க. சார் ஒரு பஸ் ஸ்டாண்ட் போகிறீங்க, எந்த பஸ்ஸில் ஏறணும்னு தெரிஞ்சாதான் அந்த ஊருக்கு போக முடியும். நான் பஸ் என்னை சுற்றி நூறு பஸ்ஸு போகுது, எந்த பஸ்ஸு எங்கே எங்கே போக போகிறீங்க? விழுப்புரம் போகிறீங்களா, திண்டிவனம் போகிறீங்களா, திருச்சி போகிறீங்களா? தெரியணும். அப்போது அந்த பதிவை பார்த்துடலாமா? அப்போ இதை பண்ணால் இந்த வருஷம் ஜெயிக்கலாம். பழச எல்லா குப்பை கதையும் தூக்கி போடுங்க. தெரியாமல் பண்ணிட்டீங்க, தெரியாமல் பண்ணிட்டேன், குடிச்சிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், பழகிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், தெரியாமல் எனக்கு துரோகம் நடந்துருச்சு. உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கலை, எல்லாம் தெரிஞ்சே தான் பண்ணீங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், தெரியாமல் பண்ணிட்டீங்க, தெரியாமல் பண்ணிட்டீங்க, தெரியாமல் பண்ணிட்டீங்க. வை எல்லாத்தையும் வைப் பண்ணுங்க, வாஷ் பண்ணுங்க, மனசை ஃப்ரீயாக வச்சுங்க. இப்போ நான் சொல்கிறத மட்டும் உள்ள தூக்கி போடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க. சக்கரவர்த்தி நீங்கள் தான். என்ன பண்ணலாம்? மேஷராசிக்காரர்களுக்கு வந்தது யோகம். பன்னிரெண்டு கூடிய சனி பகவான் guru bhagavan மூன்றாம் வீட்டில் விபரீத ராஜயோகம் அடைகிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? குரு காலில் விழுந்தா பழச்சிக்கலாம். குரு தான் உங்களை காப்பாற்ற போறார். ஆல்ரெடி நமக்கு தெரியும் அஷ்டம சனி உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு. என்னதான் ரீசன் சொல்லிக்கிட்டாலும் சனி பகவான் ஏழரை சனி ஏழரை சனி தான். அப்போது குரு தான் உங்களை காப்பாற்ற போறார், உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஆபத் சகாயேஸ்வரர் எங்கே இருக்காரு? நம்மளுடைய ஆலங்குடியில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி, அவரை சென்று ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வழிபட வேண்டும். குரு பகவானுக்குரிய தினங்களில், அதாவது வியாழக்கிழமைகளில் பெரியோரிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். நீங்கள் உண்மையிலே வாத்தியாரா நினைக்கிற உங்களுக்கு கேமரா பிடிக்க சொல்லி தந்தவர், உங்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு பாடம் எழுத சொல்லி கொடுத்தவர், உங்களை மிஷினோட்ட சொல்லி கொடுத்தவர், உங்களை அப்பரசன்டிஸாக இருந்த உங்களை நீங்களும் உங்களையும் ஒரு ஆளாக மாற்றின உங்களுடைய வாத்தியார், அவரை நீங்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்து அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்குறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மேஷராசிக்காரர்கள் பிரமாதமாக இருக்க போறீங்க. மேஷராசிக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் எதை நோக்கி போக போகணும், எதெல்லாம் பண்ணால் ஃபாரின் போகிறதுல உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். ஃபாரின் போகணும் பழச்சுக்கணும், ஃபாரின் போகணும் பழச்சுக்கணும், இதையே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க.
ஸோ ஃபாரின் போகிறதுக்கான ராகு பகவான் பதினொன்னில் இருப்பதால் திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுங்கள். ராகுக்குரிய பிரீத்தி சனிக்கிழமை புத்துக்கு பால் ஊற்றுங்க. ஃபாரின் போகிறது அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, குருவை பிடிச்சு விபரீத ராஜயோகத்தால் ப்ரமோஷன் அடையிறது. இது ரெண்டு தான் உங்கள் இலக்கு. ஸோ நீங்கள் தொழிலில் போய் பணத்தை போடக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது. இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டிலே guru bhagavan வருகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதை செய்தாலும் தங்கத்தில் செய்யுங்கள், ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இரும்பினால் வரும் லாபங்களும் அதிகமாகும் பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவானால். அப்போ லேத்து பற்ற வச்சிருக்கேன், விஎம்சி மிஷின் வச்சிருக்கேன், சிஎன்சி மிஷின் வச்சிருக்கேன், இரும்பு ஸ்கிராப் பண்ணுறேன், எல்லாம் வரும், பிரமாதமாக இருப்பீங்க. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்தில் ராகு பகவான் இருக்கார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். எந்திரவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். மெக்கானிக் கடை வைக்கிறேன், வண்டி பழுது பார்க்குறேன், அது பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று எதுவும் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு கோவான், நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையே நல்லா நல்லா செட்டில் ஆகிடுச்சு. ரெண்டில் குருவும், பதினொன்றில் சனியும், பத்தில் ராகும். இதை நல்லா ஷைன் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு சனிக்குரிய திருநள்ளாறு சென்று சனி பகவானை அடிக்கடி பாருங்கள். சென்னையில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற குரோம்பேட்டையில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கிற சனி பகவானை பாருங்கள். சனி பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் மேலே படுறதுனால அவர் தான் உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறார். பிரமாதமாக இருக்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். இதை மட்டும் பண்ணுங்க. எள்ளு உருண்டைகள் வாங்கி எள்ளு உருண்டைலாம் தானம் பண்ணுங்க. எல்லாருக்கும் எள்ளு உருண்டை கொடுங்க. ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் உடம்புலேயே guru bhagavan வந்துட்டார். அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்குறாரு. உங்களுக்கும் நோ மோர் பரிகாரம் நீடட். அட போங்க சார், என்னமோ ஆசையோட வந்து ஏதாவது சொல்ல போறீங்க சார். இந்த பக்கம் கிளினிக் வந்துட்டு போயிட்டா ரெண்டு ஊசி போட்டு போனால் ஒரு டாக்டர் சொல்ல முடியும். நல்லா இருக்கிற உடம்புக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. ராசியிலே guru bhagavan இருக்கிறார். கனக புஷ்பராகம் போன்ற கற்களை அணிந்து கொள்ளுங்கள். மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். எதா இருந்தாலும் நீங்கள் வியாழக்கிழமை தொடங்குங்க. குரு பகவானுடைய ஆசீர்வாதங்களை பெறுங்க. பத்துல சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு வந்து அரசியலில் மாபெரும் புகழ்னு சொன்னேன். ஐயப்ப வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஐயப்பன் குரு இவங்க ரெண்டு பேரும் டச் பண்ணியே போங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை மட்டும் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ராகு பகவான் புத்து பாம்பு இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அடிக்கடி புத்து கோயிலை பார்த்தீங்கன்னா நின்று வணங்கிட்டு போங்க. திருநாகேஸ்வரம் செல்லுங்க. புத்து அதை நம்ம சென்னையில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, நீங்கள் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் ராகு பெருமான் உடைய வடிவிலேயே சிவபெருமான் எழுந்தருள் இருக்கிறார். ஒவ்வொரு நேரத்திலும் அங்கே போயிருங்க. அப்பாவோட உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இதை மட்டும் பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நோ மோர் பரிகாரம் சிலே நீடட் because டானு கிங்குடா அண்ணன் கிங்குடா, நீங்கள் தான் கிங்கு. அப்புறம் என்ன கவலை? கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் guru bhagavan சுப விரயங்களை ஏற்படுத்த போகிறார். ஆறுக்குடைய guru bhagavan பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். குருவே சரணம், குருவே சரணம். நிறைய ராகவேந்திரா ராகவேந்திர மந்திராலயம் செல்லுங்கள். ரமண மகரிஷியை போய் பாருங்க. எல்லாம் சங்கராச்சாரியாரை போய் பாருங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு மக மனசுக்குள்ள மகரிஷி நினைச்ச மற்ற கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, மற்ற மதத்தை சேர்ந்தவங்க, உங்களுடைய மத தலைவர்கள்ட்ட அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. உங்களுக்கெல்லாம் குருவினுடைய ஆசீர்வாதம் இருந்தா இந்த வருஷம் உங்களை அடிச்சுக்க முடியாது, அடிச்சுக்க முடியாது. உங்களை இந்த உலகத்துல குருவினுடைய ஆசீர்வாதம் இருந்தால் உலகத்துல யாரும் வர முடியாது. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பலம் மட்டும்தான் உங்களை தூக்கி விட போகுது. பன்னிரெண்டாம் வீட்டில் சுபவிரயங்களை ஏற்படுத்த வருகிறார். ஆக உங்களுக்கு பலன்கள் எட்டுல வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வண்டி ஓட்டும் போது சின்ன சின்ன தொந்த தொந்தரவுகளை தருவார். வீலிங் பண்ணுறது, ஸ்கேட்டிங் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு இந்த வருடம் ஃபுல்லாக முத்துமாரி ம மகமாயி மனசு வச்சா மங்களங்கள் காலையிலே போடுங்க அழகா. ஆத்தாக்காரி மாரியாத்தா அப்படி அப்படியே மாரியம்மனை நீங்கள் வழிபட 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 ராகு ஜில்லுன்னு இருப்பார். துர்க்கையை விடாமல் பிடிச்சிக்கோங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் சக்தி வழிபாடு செஞ்சுட்டு வண்டி எடுக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய guru bhagavan உங்களுக்கு மங்களங்களை வாரித்தரப்போகிறார், அள்ளித்தரப்போகிறார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வைக்க போறார். எல்லாம் ரைட்டு தான். அஷ்டம சனி வந்தா என்ன ஆகும்? உங்களுக்கு பேர் கெடும், நேர்மை கெடும், உங்களை பொய்யர்னு உங்க முன்னாடியே சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய நிலைப்பாட்டில் உண்மை. இப்போ சனி பகவான் கதியே காலடியே சரணம்னு உட்காந்துருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சனி நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்ய வேண்டும். திருநள்ளாறு போங்க, ஒரு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. இரும்பு சட்டி இரும்பு சட்டி வாங்கி அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் நிரப்பி அதில் முகம் பார்க்கணும். முகம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த இரும்பு சட்டியை நீங்கள் தானம் பண்ணணும். இரும்பு சட்டி தானம், இரும்பு சட்டி தானம் பண்ணணும். சிவன் கோயில் இருக்க மடப்பள்ளி, மடப்பள்ளினா என்ன, அங்கே சமையல் பண்ணுற இடம், அங்கே நீங்கள் தானம் பண்ணணும். நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. ஸோ இதை மட்டும் நீங்கள் சனி கால விழுந்த அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீட்ச பகவந்தே லங்கா பயங்கரம் ஸ்ரீராமதூதம். யாரு? நம்ம ஆஞ்சநேயர், ஆஞ்சநேய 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 எப்போ பார்த்தாலும் ஜெய் ஹனுமான். ஜெய் ஹனுமானை ஃபாலோ பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். ஏழில் ராகு இருக்குங்கிறீங்க, நாங்கள் எப்படி சார் கடும் பிரம்ம இருக்கணும் சார், இருக்கணும். உங்களுக்கு அஷ்டம சனி வந்துட்டான், அப்போ வாய் கம்முன்னு இருக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களை நான் என்ன பெரிய பெரிய பெரியரமா பண்ண சொல்கிறேன், ஆண்களோட பழகுங்கன்னு சொல்கிறேன். இது பெரிய அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பெண்களாக இருந்தால் பெண்களோட பழகுங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே சனியை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க, கம்முன்னு விட்டு போயிடுவார். பரீட்சைக்கு வந்திருக்காருங்கிற வீர விளையாட்டு எதுக்கு நமக்கு? ஸோ அப்போ நீங்கள் சமத்தாக இருந்தால் நல்லா இருப்பீங்க. அடுத்து கன்னிராசிக்காரர்கள், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி அள்ளித்தரப்போகிறார். ஆனால் பத்தில் இருக்கக்கூடிய குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு தொழிலுக்கு எப்பவும் ஆபத்து. குருவினுடைய சன்னிதானமே கதின்னு கிடக்கணும். குரு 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 ராகவேந்திரரை பிடிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து குரு குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்திகள் தான் உங்களை காப்பாற்றும். ஸோ நிறைய மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க, அதில் சுண்டல்லாம் பண்ணி இந்த விளையாட்டு வீரர்கள், ஓட்டப்பந்தய வீரர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறது போன்ற நற்காரியங்கள்லாம் பண்ணுங்க. சுண்டல் சுண்டல் பண்ணி தர்றது, இப்போ அதெல்லாம் பண்ணி தான் நல்லாயிருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நிறைய சங்கடங்களை உருவாக்குகிறார். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை உருவாக்குகிறார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கும் மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாட இன்னருள் தாத்தா, பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய சுவஹா சொல்லிட்டே வாங்க. உங்கள் பலன்கள்லாம் சரியா, உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். சனி பகவானுக்குரிய கஷேத்திரம் குச்சனூர் போங்க. குச்சனூர் போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் சரியாயிடும். விருச்சிகராசிக்காரர்கள் எட்டாம் வீட்டிலே குரு மறைகிறார். இது இதை ஒன்று மட்டும் பண்ணால் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு சனி பகவான் வெற்றி தரப்போகிறார். எல்லாம் நல்லா இருக்கு. திருநாகேஸ்வரமோ நாகாத்தம்மன் கோயிலோ பக்கத்தில் இருந்தால் அப்பப்போ போயிட்டு பால் ஊற்றிட்டு வர்றது கெட்ட பேர் உண்டாகிறது தடுக்கும். நாலாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறார். எட்டுல guru bhagavan, எட்டுல guru bhagavan இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டுல இருக்கக்கூடிய குரு வயிறு சம்பந்தப்பட்ட கிட்னி லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீர்த்தவாரியாக இருந்தால் விட்டுறணும், அதை பற்றியே மறந்துடணும். அல்லது குரு பகவானுக்குரிய பிரீத்திகள் அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு கொடுத்துட்டே வாங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு இருக்க ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, நான்காம் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. அப்போ சர்ப்பதேவதைகளுக்கு நிறையா இப்போ பா கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்ப்பம் இணைந்திருக்கிற மாதிரி எல்லாம் இதெல்லாம் இருக்கும், கல் சிலைலாம் இருக்கும். அதுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. அல்லது ரெண்டு சர்ப்பம் இணைந்திருக்கிற மாதிரி ஒரு சிலை வாங்கி கோயிலுக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருங்க. அதுக்கு நீங்கள் டெய்லி அது தலைமையில தண்ணி விழும்போதெல்லாம் உங்களுக்கு பிரீத்தி நடக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்னதான் நற்பலன்களை தந்தாலும் நிறைய உங்களுக்கு வந்து வார்த்தைகளில் ராகு பகவான் வருவதால் படக் படக்குன்னு பேசிடுவீங்க. இதை மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மூன்றாம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம். ஆகையினால சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரீத்தி. ரெண்டு குடைவன் மூன்றில் மறைகிறான். அப்போ சனிக்கு காலிலேயே விழுந்து கிடக்கணும். சனி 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 பகவான் உங்களுக்கு என்ன தராரோ, உங்களுக்கு சனி பகவானுக்கு வந்து எள்ளு நைவேத்தியங்கள் பண்ணுறது, சனி பகவானுக்கு கருப்பு ஆடைகள் சாத்துறது, சனி பகவானுடைய நாளில் சனி சனீஸ்வரனுடைய நாள் சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது, அல்லது பிரம்மச்சரிகளுக்கு உணவளிப்பது, பிரம்மச்சரிகளுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் ப ட்ரெஸ்ஸு கன்னிசாமி ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க கன்னிசாமி அவங்களுக்கெல்லாம் வஸ்திரம் எடுத்து தர்றது போன்ற மாதிரி கால பைரவ பூஜை, பிரம்மச்சாரிகளுக்கெல்லாம் செருப்பு எடுத்து தர்றது, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து பசங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது, நம்மளோட பெண்களாக இருந்தாலும் சரி கன்னியா பெண்களுக்கு நீங்கள் நிறைய உதவி செய்ய சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அடுத்து கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டில் சனி பகவானும் ஐந்தாம் வீட்டில் குரு பகவானும் ராகு பகவான் இதுங்கெல்லாம் சூப்பராக இருந்து பணத்தை அள்ளி தரப்போகிறாங்க. அள்ளித்தந்த வானம் தானேனா பணம் கொட்ட போகுது. ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய ராகு சேட்டை பிடிச்சவர், உடமாட்டார். ராகு என்ன பண்ணுவார், சாயந்தரம் ஆனால் நேராக கூட்டு போய் பார்ட்டியில் பப்புல தான் உட்கார வைப்பார். சாயந்தரம் ஆனால் டான்ஸு தான், டிஸ்கோத்தே தான். தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த சிற்றின்பத்து பின்னாடி போனீங்கன்னா வீட்டுக்கு போகிறதே மறந்துடுவீங்க. அப்புறம் டெய்லி சாயந்தரம் இதுக்கு போகிறது, பார்ட்டி பண்ணுறது, ஹோட்டலில் தங்குறதுன்னு ஒரு வாழ்க்கை வந்துருச்சுன்னா வீட்டுக்கு போகிறத மறந்துடுவீங்க. கும்பராசிக்காரர்கள் தன்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எந்த விஷயத்துலையாவது நீங்கள் இன்வால்வ் ஆனீங்கன்னா வெற்றியை மறந்துடுங்க. சார் நல்லா புரிஞ்சுங்க. ராகு ஆயிரம் நல்லது செய்யலாம், சனி நல்லது ஆயிரம் செய்யலாம், குரு நல்லது ஆயிரம் செய்யலாம். செஞ்ச காசை வச்சு என்ன செய்ய போறீங்க? குடும்பம் வாழ போதா? நீங்கள் சம்பாதிச்ச காசை வச்சு வேற சில விஷயங்கள் பண்ண போறீங்களாங்கிறது தான் முக்கியம். அதனால நம்மளோட சந்தோஷம், நம்மளோட ஹாப்பினஸ்ஸு, நம்மளோட மஜா, நம்மளோட ஃபன்னுங்கிறத பார்க்காம குழந்தைக்கு சேர்த்து வைக்கணும், ஒய்ஃபுக்கு சேர்த்து வைக்கணும், இப்படி யோசிக்க ஆரம்பிங்க. கும்பராசிக்காரர்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு பழகுங்க. அடுத்து மீனராசிக்காரர்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு பகவான். எதை செஞ்சால் முன்னுக்கு வருவீங்க? பத்து கூடவே நான்காம் வீட்டில் இருக்கான், உடம்புலே ராகு, உடம்புலே சனி பகவான் இருக்கார், அடிச்சுக்க முடியாது, உங்களை அசைச்சுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும். ஆனால் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பலவிதமான கனவுகளை கொடுத்து, டிப்ரெஷனை கொடுத்து, இமேஜினரி ஃபியர்ஸை கொடுத்து, ஐயோ இந்த உலகம் எப்படி இருக்குமா தெரியலையே, கூரை இடிஞ்சு தலைமையில விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது போன்ற இமேஜினரி ஃபியர்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அப்போது ராகுக்குரிய பிரீத்தி திருப்பாம்புபுரம்னு ஒரு இடம் இருக்குது. இங்கேருந்து கும்பகோணம் போகிற வழியில் திருப்பாம்புபுரம், அங்கு சென்று அங்கே ராத்திரி தங்கி ராகு கேதுவுக்கு வழிபட்டு வர சிறப்புகள் போன்ற இதை மட்டும் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன பன்னெண்டு ராசிக்காரங்க நான் என்ன சொன்னனோ இதை மட்டும் பண்ணீங்கன்னா உங்களோட முயற்சிகளில் மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். மேஷராசிக்காரங்க எதை பண்ணாலும் வியாழக்கிழமை பண்ணுங்க. நம்பர் ஆறு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் புதன்கிழமை பண்ணுங்க. கருப்பு கலர் அல்லது பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் நீங்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்குங்க, வியாழக்கிழமை பண்ணுங்க. கடகராசிக்காரர்கள் நீங்கள் எதை பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து கரு நீலம் அல்லது நீல கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நம்பர் எட்டில் ஆரம்பிங்க. சிம்மராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் சரி சூப்பராக இருக்க போகிறீங்க. பலவர்ண ஆடைகள், ரெட்டு கலர் ஆடைகள் போட்டுக்கோங்க, சனிக்கிழமை ஆரம்பிங்க. கன்னிராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் பரவாயில்ல, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நம்பர் ஆறு நம்பர் மூணை கையிலே வச்சுருங்க. எதாக இருந்தாலும் வியாழக்கிழமைகளை தொடங்கும். துலாம் ராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் அதே மஞ்சள் கலர் தான், அதே தான் நம்பர் உங்களுக்கு வந்து ஐந்தாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் உங்களுக்கு வந்து கருப்பு அல்லது கருநீலம், நம்பர் எட்டு சிறப்பு, சனி உங்களுக்கு சிறப்பு. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு எதை பண்ணாலும் சூப்பர். அது நீங்கள் கருப்பும் போடலாம், மஞ்சளும் போடலாம், சனியும் ஓகே, குரு ஓகே, தனுசு தான் டாப் டகர். அடுத்து மகர ராசிக்காரர்கள் ரெண்டு கூடிய செக ராகு செகப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து புற்றை வழிபட்டுட்டு பாம்பை தொடாமல் எதையும் தொடக்கூடாது, அதை வழிபட்டுட்டு தான் பண்ணணும். அடுத்து கும்பராசிக்காரர்கள் க எதாக இருந்தாலும் வியாழக்கிழமைகள் தொடங்குங்கள். அதே மாதிரி குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்று வீட்டில் இருக்கக்கூடிய குரு சித்தர் சமாதி, ஜீவ சமாதியெல்லாம் வழிபடுங்க. மீனராசிக்காரர்கள் எல்லா எதையும் கும்பிட தேவையில்ல. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுக்காக ஒரு தடவை காளஹஸ்தியோ ஒரு தடவை திருப்பாம்புபுரமோ திருநாகேஸ்வரமோ சென்று வழிபட்டு வாங்க. சிறப்பு. நாளைய புத்தாண்டு பதிவுக்காக காத்திருங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்றோடு தொலைந்தன தீமைகள், இன்றோடு புதிய வாழ்க்கை பிறக்க துவங்கிவிட்டது. அதோ தெரிகிறது கதிரவன். நாளை காலை பொழுது விடியும் போது. சார் என்னைக்கு சார் காலைல விடிஞ்சிருக்கேன்? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சார். ஓகேங்க, ராத்திரி அதோ தெரிகிறது நிலா, பன்னிரெண்டு மணி.
உங்களுக்காக என்னென்ன சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. பன்னிரெண்டாவது இன்று இரவு பன்னிரெண்டு மணி நமதே புத்தாண்டு நமதே. கீழே கமெண்டில் இன்னைக்கு happy new year happy new year happy new year கொட்டணும். அதுதான் உண்மையான ibc இந்த பதிவுக்கான வெற்றியை தான். Wish you wonderful happy new year. This new year brings you a lot of lot of happiness in your life. நிறைய மகிழ்ச்சிகளையும் சந்தோஷம், எப்பயும் பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவான ஆளுகளோட பழகுங்க, பாசிட்டிவான ibc பக்தியை மட்டும் பாருங்க, நம்ம நிகழ்ச்சியை மட்டும் பாருங்க. ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. தொடர்ந்து பேசிட்டே இருக்கணுமா? கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ibc customer care. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாளைக்கு நல்ல நாளாக புத்தாண்டு அன்னைக்கு ஒன்றாம் தேதி காலையிலேயே என்னை சந்தித்து பேசலாம். உடனடியாக கனெக்ஷன் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி ibc Bakthi டாட் காமில் போனீங்கனாலும் என்னோடு பேசுவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவார்கள். இல்லை சார் நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார், சார் அங்கே இருக்கிற அங்கேயே ibc Bakthi டாட் காம் சேனலில் பாருங்கள் சார். அப் நான் வந்து இதில் இருக்கேன், கனடாவில் இருக்கேன், அங்கே இருக்கிறதே பாருங்கள். உலகம் ஃபுல்லாக நம்மளுடைய சேனலில் ஒளிபரப்பாகிறது. அங்கேருந்து ஒரு ஃபோன் அடிங்க, பக்கத்தில் இருந்தால் பேச போகிறோம். உடனடியாக என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.